ஆதிபராசக்தி மாதா கி. வெற்றிவேல் முருகனுக்கு. ஜானகீகாந்தஸ்மரணம், கோபிகா ஜீவனஸ்மரணம். சத்குருநாத் மகாராஜ் கி. கொஞ்சம் குறைக்கலாம். ஆஞ்சநேயமூர்த்திக்கு. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷஸ்தமஜம் நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி. இன்னும் கொஞ்சம் குறைக்கலாம். சர்வமங்களா தயோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வத்தோ ஜெயமங்கலம். சிவநாமணி பாவிதேந்தரங்கே மகதி ஜோதிஷி மானினி மயார்த்தே துரிதான்யபயாந்தி தூரதூரே முहुராயாந்தி மகாந்தி மங்களானி. அமரி கபரி பாரப்ரமரி முகரீகிருதம் தூரீகரோது துரிதம் கௌரி சரணபங்கஜம். दोर्भिर्युक्ता चतुर्भिस्फटिकमणिमयीम् अक्षमालां दधाना हस्ते नैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभाः भासमाना समाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। श्रियं विद्यां दद्याज्जननि नमतां कीर्तिममितां सुपुत्रं प्राधत्ते तव झटिति कामाक्षि करुणा त्रिलोक्यामाधिक्यं त्रिपुरपरिपन्थि प्रणयिनी। प्रणामः त्वत्पादे शमितदुरिते किं न कुरुते। शब्दब्रह्ममयी चराचरमयी ज्योतिर्मयी वाङ्मयी नित्यानन्दमयी निरञ्जनमयी तत्त्वन्मयी चिन्मयी तत्त्वातीतमयी परात्परमयी मायामयी श्रीमयी सर्वैश्वर्यमयी सदा शिवमयी मां पाहि मीनाम्बिके। सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां। भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं। त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं। बुद्ध्यर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाढ्यं वाक्पटुत्वं च हनुमत्स्मरणात् भवेत्। ஓம் ஸ்ரீ சர்வஜகன்மாத்ரே நமஹ. சமஸ்ததேவதாभ्यो நமஹ. ஹரயே நமஹ. சத்குருச்சரணாரவிந்தாभ्यां நமஹ. வாக்தேவ்யை நமஹ. ஓம் ஹனுமதே நமஹ. கொனத்காஞ்சீதாமா கரிகலபகும்பஸ்தனநத பரிக்ஷீணா மத்யே பரிணதசரச்சந்திரவதனா தனுர்பாணான் பாசம் ஸ்ரீணிமபி ததானா கரதலைஹ புரஸ்தாதாஸ்தான்னஹ புரமதிதுராஹோ புருஷிகா. சர்வஜகன்மாதாவான பராசக்தியினுடைய வழிபாட்டுக்கு உகந்ததான 9 நாட்கள் நவராத்திரி வைபவம் அப்படிங்கிறது. பொதுவாக நவராத்திரிங்கிறது 4 வகையான நவராத்திரி. இதுக்கு சரண் நவராத்திரின்னு பேர், சாரதா நவராத்திரின்னு சொல்லுவா எல்லாரும். அப்படியும் உண்டு, விசேஷம் உண்டு இதுக்கு. ரித்துவை அனுசரிச்சும் சொல்றது சரண் நவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆஷாட நவராத்திரி, சரண் நவராத்திரி, மாக நவராத்திரி, வசந்த நவராத்திரி அப்படின்னு 4 வகை. இந்த நாலுலையும் 4 வகையான வைபவங்கள் அம்பால சொரூபத்தில் பஜிக்கப்படுறது. இதுல பிரத்யேகமா உள்ளது, விசேஷமா உள்ளது இந்த சரண் நவராத்திரி அப்படிங்கிற சாரதா நவராத்திரி.
லோகம் முழுக்க இருக்கக்கூடியதான சனாதன தர்மத்தை பின்பற்றக்கூடிய ஆஸ்திகர்களால கொண்டாடப்படுகின்றதான ஒரு உற்சவம் இது. ஒரு ஸ்டேட்ல எல்லாம் எடுத்துட்டோம்னா இதுதான் பெரிய உற்சவமே. பெங்கால், கர்நாடகா, காஷ்மீர் முதலிய ஸ்டேட்ல எல்லாம் பார்த்தோம்னா நமக்கு எப்படி தீபாவளி சில பண்டிகைகள்லாம் வருஷத்துல பெரிய பண்டிகைன்னு சொல்றோமோ அது மாதிரி அவளுக்கு பெரிய பண்டிகையே இதுதான், இந்த நவராத்திரி உற்சவம் தான். 9 நாளும் அம்பாளை வழிபடக்கூடியதான ஒரு விதங்களை சாஸ்திரங்கள் சொல்றது. பொதுவா சக்தி ஸ்வரூபிணி மேல ஆச்சாரியாளுடைய soundaryalahariயில வரும். அது சக்தி ஸ்வரூபிணியா இருக்கால் அந்த சக்தியை மனித குலத்துல உபயோகப்படுத்தக்கூடியதான சக்தி அப்படிங்கிறது அறிவு. உலகத்துல சிந்தித்தல், செயல்படுத்துதல் அப்படிங்கிற தன்மை மனிதன்ட்ட தான் உண்டு. மற்ற மிருகங்களுக்கு ஆகார நித்ராபய மைதுனானி சாமானியமே தத்து பசுபிர் நரானா. சாப்பிடணும், தூங்கணும், குழந்தை பெற்றுக்கணும், தன்னை காப்பாற்றிக்கணும், இந்த உணர்ச்சி எல்லாருக்கும் உண்டு. ஒரு ஈ எறும்புக்கு கூட உண்டு. இதுக்கு என்ன அறிவு தேவையோ அதை பகவான் அதுக்கு கொடுத்துருக்கான். அது தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன தேவையோ, தனக்கு சாப்பாட்டுக்கு என்ன தேவையோ, தனக்கு சுகத்தை வம்ச விருத்திக்கு என்ன தேவையோ, தனக்கு தூங்குறதுக்கு என்ன தேவையோ அதை எல்லாருக்குமே கொடுத்துருக்கான் பகவான். அதை தாண்டி ஒரு சிந்தித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பத்தியில. இப்ப நாய்க்கு தாகம் வரும். தாகம் வந்தவுடனே ஜலம் எங்க இருக்குன்னு தேடின்னு போகும். நமக்கும் தாகம் வரும். தாகம் வந்தவுடனே ஜலம் எங்க இருக்குன்னு அவன் தேடி போறதில்லை. இதுல என்ன விசேஷம்னா, நாய்க்கும் நமக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்றேன். அதுக்கு தாகம் எடுத்த அப்புறம் ஜலம் எங்க இருக்குன்னு தேடின்னு போய் எப்ப கிடைக்கிறதோ அப்பதான் குடிக்க முடியும். உடனே கிடைச்சாலும் கிடைக்கும், ஒரு மணி நேரம் கிடைக்காம போனாலும் போகும். நமக்கு அப்படி இல்லை, ஒரு மணி நேரம் கழிச்சு நமக்கு தாகம் வரப்போறதுங்கிறதுக்காக முன்னாடியே பாட்டில வச்சுக்கிறோம். இப்ப தாகம் இல்லை, இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் நமக்கு வரப்போறது அப்படிங்கிறதுக்காக முன்னாடியே வச்சுக்கிற மத்தியில இந்த ஒரு அறிவு அதுக்கு கிடையாது. இது ஒரு புரியறதுக்காக சொல்றேன், கிடையாதுன்னு சொல்ல முடியாது. சில ஜீவராசிகளுக்கு ஃபியூச்சரை பத்தின அறிவும் இருக்கு. எறும்புகள்லாம் மழை காலத்துக்கு தேவையான உணவு எடுத்து வச்சிருக்கும்.
அதெல்லாம் லிமிட்டடாக தான் இருக்குது. விசதமா விஸ்தாரமா உள்ள அறிவு அப்படிங்கிறது மனித குலத்துக்கு தான் பகவான் கொடுத்துருக்கான். இந்த மனித குலத்தினுடைய அடையாளமே இந்த அறிவு தான். அதனால இன்னைக்கு என்னத்தினாலேயோ பணத்தினால உயர்ந்தவன், பிறப்புனால உயர்ந்தவன், பதவியினால உயர்ந்தவன், பலத்தினால உயர்ந்தவன் அப்படிலாம் சொல்றான் பார்த்தீங்களா? அதெல்லாம் உயர்வே கிடையாது. அறிவுனால உயர்ந்தாதான் உயர்வே. அறிவுனால யார் உயர்றானோ அதுதான் உயர்வு. மற்றதெல்லாம் நிஜமான உயர்வு கிடையாது. ஏன்னா ஆற்றல் இருந்தா போராது, அறிவு வேண்டும். ஆற்றலும் தேவை, அறிவும் தேவை, செல்வமும் தேவை. இந்த மூணையும் காமிக்கக்கூடியதான, இந்த மூணுக்கும் ஆதாரமான சக்தியை பூஜை பண்ணக்கூடியதான ஒரு உற்சவமாக இந்த நவராத்திரி அமையர். இதை மூணு பீஜாட்சரமா பிரிக்கிறார் சாஸ்திரங்கள்ல. ஐம் ஹ்ரீம் க்ளீம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூணுக்கும் மூணு தேவதையை காமிக்கிறார். சரஸ்வதி, லக்ஷ்மி, பராசக்தி அப்படின்னு. இதான் அடிப்படை, பேசிக்கா உள்ள விஷயம் இதுதான். இதுக்கு மேலதான் கட்டடங்கள்லாம். தேவி மகாத்மியமோ அல்லது நவார்ணவ மந்திரமோ அல்லது தேவி பாகவதமோ எதை எடுத்தாலும் பேசிக்கா இந்த விஷயம்தான் இருக்கும். இதுக்கு மேல உள்ள விஷயங்கள் இந்த பீஜாட்சரத்தை எப்படி முன்னாடி பின்னாடி என்ன சேர்த்து ஜபம் பண்ணணும், இதுக்கு என்னென்ன தேவதைகளை, ஏன்னா ஐம் அப்படிங்கிற அந்த பீஜாட்சரம் வந்து சரஸ்வதியை மட்டும் குறிக்காது, சிவபெருமானை குறிக்கும். கிளீங்கிற பீஜாட்சரம் பராசக்தியை மட்டும் குறிக்காது, கிருஷ்ணரை குறிக்கும். இது மாதிரி எல்லாம் விவரணங்கள் உள்ளுக்குள்ள விஸ்தாரமா இருக்கு. அதெல்லாம் மந்திர சாஸ்திரங்கள் விஷயம். சாதாரணமா பேசிக்கா நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தை சொல்றேன். இந்த மூணு பீஜாட்சரத்தினுடைய வடிவமா மூணு தேவதையை காமிக்கிறது சாஸ்திரம் நமக்கு. துர்கா, லட்சுமி, சரஸ்வதி அப்படின்னு. ஆனா நாம சரஸ்வதி பூஜை அப்படின்னு பண்றமே தவிர கிரமத்தை பார்த்தோம்னா சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்கை அப்படிங்கிறது தான். மந்திர கிரமத்தை பார்த்தா சரஸ்வதி, லக்ஷ்மி. அதனாலதான் எட்டாவது நாள் வந்து துர்காஷ்டமின்னு தான் போட்டிருப்பா பஞ்சாங்கத்துல பார்த்தேன்னா. சரஸ்வதி அஷ்டமின்னு போட மாட்டாள், துர்காஷ்டமின்னு போடுவா. ஏன் ஒன்பதாவது நாள் சரஸ்வதியை பூஜை பண்றோம்னா அந்த அறிவுல வந்து முடியணும் அது அப்படிங்கிறதுக்காக. இது அடிப்படை.
இந்த வழிபாட்டு தான் பிரபஞ்சம் முழுக்க மக்களால் கொண்டாடப்படுகிறது. இந்த சக்தியினுடைய ஒரு வெளிப்பாடு எப்படி இருந்தது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு தான் கொலுல்லா. இது வந்து ஏனோ தானோன்னு இன்னைக்கு எல்லாமே அப்படி ஆயிடுது. தோடு போட்டுக்கிறதோ, கோலம் போடுறதோ, கொலு வைக்கிறதோ, அவ அவளுக்கு என்ன தோணுதோ அதை பண்றா. தோடு இஷ்டத்துக்கெல்லாம் போட்டுக்க கூடாது. நீங்க காக்கா, குருவி, நாய், பன்னி எல்லாம் தோடா போட்டுக்கிறதா என்ன? அது ஒரு யந்திரம். அது ஒரு யந்திரம். அது நம்ம பெரியவாள் அதை காமிச்ச எல்லாம் புரியும். அந்த சிஸ்டத்துல தான் அதை போட்டுக்கணும். கோலமும் அப்படிதான். கோலம் முழுக்க யந்திரம். அதனாலதான் அரிசி மாவுனால போடுறது. இப்ப எல்லாத்தையுமே என்ன பண்ணிவிட்டான், இது மாதிரி ஏதாவது உயர்வு இருந்ததுன்னா தமிழனோட அறிவை பாதிங்கிறான். அரிசி மாவுனால கோலம் போட்டிருந்த உலகத்துல, இது கல்லு மாவுனால கோலம் போட்டிருந்த உலகத்துல அரிசி மாவுனால கோலம் போடுறதுக்கு கண்டுபிடிச்சவன் தமிழங்கிறான். 4 நாள் முன்னாடி எவனோ ஒருத்தன் பிரச்சாரத்துல பேசும்போது எங்க அடிச்சுக்கிறதுன்னே புரியுது. அரிசி மாவுனால போட்டிருந்த கோலத்தை கல்லு மாவுக்கு கொண்டு விட்டதே இந்த பாவிகள் தான். அது வந்து பூதபலின்னு பேர். அது இந்த யந்திரம் பேசிக்கா ஒண்ணுமே தெரியலையா, ஒரு சின்ன கோலம் போட்டுட்டு வான்னு சொல்லுவா அந்த காலத்துல. அந்த சின்ன கோலத்தை கவனிச்செல்லாம் ஷட்கோணம் தான் இருக்கும். இன்னைக்கு இஸ்ரேல் அதை யூஸ் பண்றானே தவிர, அந்த சிம்பிளா யூஸ் பண்றானே தவிர, அது நம்மாத்து வாசல்ல போடுற கோலம். அது அணுவனுடைய ஆதாரம். அது இதுலேருந்து ஆரம்பிச்சு அது அரிசி மாவுனால தான் போடணும். அதுல ரெண்டு காரணம், யந்திரமா பாவிக்கிறது ஒண்ணு, அது ரட்சை, கிரகத்துக்குள்ள துர்தேவதைகள்லாம் வராம இருக்கிறதுக்கு ஈ எறும்பு காக்காலேருந்து ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் பலி. அது எத்தனை ஜீவராசிகள் சாப்பிடும். இப்ப அரிசிக்கு பஞ்சமே கிடையாது, கவர்மெண்ட் தான் ரேஷன்ல கொடுத்துருக்கு. அதை வாங்கணும் நம்ம, இல்லைன்னா கள்ள மார்க்கெட்டுக்கு போகும். அது அதை வாங்கியாவது அரைச்சு கோலம் போடணும். அரிசி மா கஷ்டப்பட்ட காலத்திலேயே அரிசி மாவுனாலதான் கோலம் போடுவோம். அதுக்காக சொல்ல வரேன். இதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த கொலு இருக்கு பாருங்க, இது 5 படி, 7 படி, 9 படி. சுருக்கமா சொல்லணும் போறேன். soundaryalahariன்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்றாருன்னு நினைக்க வேண்டாம். நவராத்திரிங்கிறதுனால இந்த விஷயத்தை சொல்லிட்டு போறேன். ஏன்னா நான் இப்பதானே சொன்னேன் அறிவு வளரணும். இப்ப இதெல்லாம் விட்டுட்டு வெறும் விஷயமா பேசின்னு போறா, ஆர்கியூமெண்ட் மாதிரி. அப்படி பேசக்கூடாது. அதான் நம்ம பாலபெரிவா சொன்னா, ஒரு 10 வருஷம் முன்னாடியிலேருந்து பேசிட்டு இருக்கிறது வேணுங்கிற அளவுக்கு நாம பக்தியை பிரச்சாரம் பண்ணிட்டோம். பழையபடி நம்மளுடைய ஆச்சாரத்தையும் தர்மத்தையும் பிரச்சாரம் பண்ணணும்னா கொஞ்சம் கவனிச்சா அப்படிதான் இருக்கு. ஜனங்களுக்கு பேர் ரீச் ஆகல, எதுக்கு எதை பண்றோம்னு பண்றவாளுக்கும் தெரியல, பண்ணி வைக்கிறவாளுக்கும் தெரியல. அதான் இந்த ப்ராப்ளமே. பண்றவாளுக்கு தெரியலன்னா கூட நியாயங்களாம், பண்ணி வைக்கிறவாளை கேட்டால் அவளுக்கு எந்த அளவு புரியுமோ அதை சொல்றாளாம். அது போராது. ஏன்னா ஸ்ருதம் மே கோபாயா அப்படிங்கிறது வேதம். இந்த அறிவுனுடைய தொகுப்பை பற்றி சொல்லும்போது எஸ் சந்தசா ரிஷபோ விஸ்வரூபா சந்தோபியோத்யமிருதா அத் சம்பபூவா சமேந்திரோ மேதயா அஸ்பிருணோது அமிர்தஸ்ய தேவதாரணோ பூயாசம் சரீரம் மே விசர்ஷனம் ஜிஹ்வா மே மதுமத்தமா கர்ணாभ्यां பூரி விஸ்ருவம் பிரம்மணः கோஷோசி மேதயா விஹிதா ஸ்ருதம் மே கோபாய. அந்த பூர்த்தி என்னன்னா அறிவு காக்கப்படட்டும். ஸ்ருதம்னு தானே சொல்லியிருக்குன்னா காது வழியா தான் அறிவை டீச்சிங் பண்ற சிஸ்டம் நம்ம சிஸ்டம்கள் ஸ்ருதின்னு. அதனாலதான் வேதத்துக்கு பெயர். அதனால அதை நாம காப்பாற்ற வேண்டியது நம் கடமை. அதை செஞ்சுன்னு வந்தா போதும். பார்க்குற வாழ்க்கெல்லாம் நம்மளுடைய அடிப்படை விஷயங்களை சொன்னா அவளுக்கு புரியும். அது ஏன்னா எஜுகேஷன்லையும் மாறி போயிடுது, அனுஷ்டானத்திலையும் மாறி போயிடுது. இப்போ 5 படி 7 படி 9 படி அப்படின்னு சொல்லுவானேன்னால் பஞ்சதத்துவம் சப்த தத்துவம் நவதத்துவம் அப்படிங்கிறதுக்காக இப்படிதான் வைக்கணும். 5 படிக்கு குறைஞ்சி வைக்கக்கூடாது. 5 படி தான் வைக்கணும். 7 படி வைக்கலாம், 9 படி வைக்கலாம், ஒத்தப்படையில தான் வைக்கணும். அதுல கவனிச்சேன்னா மேல பார்த்தா பராசக்தி, மகாவிஷ்ணு, பார்க்கடல்ல படுத்து நிற்கிற பகவான், லிங்காகாரமா உள்ள பரமேஸ்வரன் இப்படி இருக்கும். அடுத்த ஸ்டேஜ் அவதாரங்கள் இருக்கும். விசாலாட்சி, காமாட்சி, மீனாட்சி அப்படின்னு இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தேன்னா ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம், அதுக்கு அடுத்து முருகன், பிள்ளையார் அப்படி இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தா ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம். அதுக்கப்புறம் பார்த்தேன்னா இந்த மனுஷர்களுடைய உற்சவங்கள்லாம் இருக்கும். கீழே வந்து இந்த கடைசி கட்டில் பார்த்தேன்னா, கடைசி கட்டுக்கு முதல் கட்டில் பார்த்தா செட்டியாரும் செட்டியார் அம்மாவும் உட்காந்துருப்பா. அதெல்லாம் உள்பட உண்டு வியாபாரத்துக்காக. அதுக்கு அடுத்தது பார்த்தா விவசாயம் இருக்கும். கீழே பார்த்தா ஊர்வன பரப்பன இருக்கும். இதுலேருந்து ஆரம்பிச்சு மேலே இந்த நிலையை அடையறத்தை காமிக்கிறதுக்கு இல்லை இந்த பரிணாமத்தை காமிக்கிறது தான் குரு. கோவில்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே அப்படிதான். ஏனோ தானோன்னு என்னமோ ஒரு இதுக்கு ஒரு அர்த்தம் இல்லாம வச்சுட்டு போகல. இது எல்லாமே எஜுகேஷன் தான். நமக்கு ஒரு குழந்தைகளுக்கு கூட நாம் சொல்லி கொடுக்கணுங்கிறதுக்கு தான் இந்த விஷயம். இது அடிப்படையான அறிவு அப்படின்னு அப்படிதான் நம்ம தேசம் கொண்டாடின்னு இருந்தது, இன்னைக்கும் இருக்கிறது. அந்த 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 அறிவுகள்லாம் இன்னைக்கும் புஸ்தக ரூபத்துல இருக்கு. அதை திருப்பி நாம வெளிக்கொண்டு வரணும். அது அதுல அம்பால வழிபடக்கூடியதான இந்த விழால பொதுவா சக்தின்னு சொல்லிருக்கு ஒரே ரூபத்தில். எல்லா தெய்வங்களும் சக்தியினுடைய வடிவத்தில் இருக்காள் அப்படின்னு ஆச்சாரியால் ஆதிசங்கர பகவத்பாதா இந்த சனாதன மதத்துக்கு ஆதாரமானவர். பொதுவா சனாதனம்ங்கிற வார்த்தைக்கு எல்லாரும் உபயோகப்படுத்துறோம். அவளுக்கு என்ன தெரியுமோ அதுக்குள்ள அர்த்தத்தை சொல்றோம். மீனிங் என்னன்னு கேட்டா அவளுக்கு என்ன புரியுமோ சொல்றா, அதுவாது தேவையில்ல. சனாதானம்ங்கிறான். எனக்கு தெரிஞ்சு 10க்கு 8 பேர் சனாதானம்னு தான் சொல்றான். சனாதனம்னே வாயில வரல, அப்புறம் அதுக்கு என்ன அர்த்தத்தை என்ன, அதுக்கு மேல ஒழிக்க போறது என்ன சொல்லுவோம். சைதர்ம சனாதனஹா அப்படின்னு, சனாதனம் அப்படின்னா பழமையானதுன்னு அர்த்தம். இப்படி ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் வேதோக்தமானதுன்னு அர்த்தம். வேதங்கள்ல சொல்லப்பட்ட தர்மங்கள்னு அர்த்தம். வேதங்கள்ல சொல்லப்பட்ட தர்மங்கள்ல இவன் சொல்ற எதுவுமே கிடையாது. ஏற்றத்தாழ்வு கிடையாது, தீண்டாமை கிடையாது, ஜாதி கிடையாது, ஸ்திரீ அடிமைப்படுத்துறது அப்படிங்கிறது கிடையாது, உடன்கட்டை ஏறுறது அப்படிங்கிறது கிடையாது. இதெல்லாம் எதுவுமே சொல்லல. வேதத்தை எடுத்து ஒருத்தர் பேசினா தீண்டாமைன்னு ஒரு இடத்துல காமிக்க சொல்லுவோம் பாப்பா. வேதத்துல ஒருத்தரை ஒருத்தர் தொடக்கூடாது அப்படின்னு எங்கேயாவது வேதத்துல இருக்கான்னு சொல்ல சொல்லுங்க. 4 ஜாதியை சொல்றானே வேதத்துல இவன் பிடிச்சுன்னு பேசுறது ஒரே விஷயத்தை தான். பிராமணோசிய முகமாசீது பாகுராஜன்யகிருதா, இந்த வார்த்தையை தான் திருப்பி திருப்பி சொல்லுவான். அவன் தெரிஞ்சு சொல்றானா தெரியாம சொல்றானா தெரியல. அங்க பிறப்ப சொல்லல, சுவாவத்தையும் பலத்தையும் சொன்னது. அதுவுமே அறிவனுடைய வளர்ச்சி தான். முதல்ல உணவுக்கு தேடினான், அதுக்கப்புறம் உணவை சேமிக்கக்கூடியதான நிலைக்கு வந்தான், அதுக்கு அடுத்தது அதை காப்பாற்றக்கூடிய நிலைக்கு வந்தான், அதுக்கு அடுத்தது அதை எடுத்து இன்னொருத்தருக்கு சொல்லக்கூடிய நிலைக்கு வந்தான். இதுதான் 4 நிலை அப்படிங்கிறது. அப்படியே எடுத்திருந்தாலுமே சூத்ரன் பத்யாகும் சூத்ரோ அஜாயத்தான்னு இருக்கு, காலிலேருந்து சூத்ரன் வந்தான்னு இருக்கு. இது வந்து மட்டப்படுத்துறது கிடையாது. ரெண்டு காரணத்தினால சொல்றேன். அந்த இடத்துல மூலம்னு அர்த்தம், பாதம்னா மூலம்னு அர்த்தம். இங்க எல்லாத்துக்கும் மூலம் அதுதான் அர்த்தம். விவசாயம்ங்கிறது தான் மூலமே. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் அப்படின்னு சொல்லலையா, அது ஒரு அர்த்தம். அப்படியே இருந்தாலுமே கோவில்ல போய் நம்ம பூஜை பண்றதே அர்ச்சனையையோ நமஸ்காரத்தையோ காலில் செய்யறோமா, கண்ணு மூக்கு காதுக்கு செய்யறோமா? காலுக்கு தானே செய்யறோம் நாம. அப்ப கால் தான் ஒசத்து. இந்த சூத்ரங்கிற வார்த்தையும் கொச்ச வார்த்தை கிடையாது. இவன் சொல்றான் மத்தியில தாசி புத்திரன்கிறான். தாசியே கொச்ச வார்த்தை கிடையாது, வேசி தான் கொச்ச வார்த்தை. வேசின்னா தான் பிராஸ்டியூட் கேர்ள்னு அர்த்தம். தாசி அப்படின்னா வேலை செய்பவர். ஏன் பாரதி தாசன் வச்சிருக்காரு, அது என்ன கொச்சைய?
தாசன் அப்படின்னா ஆண், தாசின்னா பெண். இது வேணும்னே தப்பு தப்பா அர்த்தம் சொல்றது. இந்த பரிணாம வளர்ச்சியை காமிக்கிறது தான் கொலுவோட அடிப்படை. ஆச்சாரியால் வந்து காமிச்சது சனாதன தர்மத்தைன்னு சொன்னேன். சனாதன தர்மம்னா வேதோக்தமான தர்மம். வேதோக்தமான அடிப்படை தர்மம் உலகம் முழுக்க ஒரு காலத்துல இருந்தது அப்படிங்கிறத ஆராய்ச்சிகளும் நிரூபணம் பண்றது. ஆச்சாரியாலும் தெய்வத்தினுடைய குரல் பல இடங்கள்ல அதை நிரூபணம் பண்ணிட்டு போயிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணமா இருந்தவர் ஆதிசங்கரர். ஆதிசங்கரருடைய காலத்துல சில மதங்கள் இருந்தது. நம்ம ஹிந்து மதத்தினுடைய கிளை மதங்கள் அது. ஜெயின மதம், பௌத்த மதங்கள்லாம் நம்ம ஹிந்து மதத்தினுடைய கிளை மதங்கள். இதுல இருந்து ஏகதேசமா ஒரு விஷயத்தை எடுத்துட்டு மற்றதை அவ நிந்திப்பா, அது தப்பு. ஹிந்து மதத்துல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, மற்ற மதங்கள்ல ஒரு வழிபாடு, ஒரு தெய்வம், ஒரு அடையாளம், ஒரு புஸ்தகம், அதை அழிச்சுட்டா அந்த மதம் அழிஞ்சு போயிடும். ஹிந்து மதத்துல நீங்க ஒரு வழிபாடு கிடையாது, ஒரு தெய்வம் கிடையாது, ஒரு அடையாளம் கிடையாது, ஒரு நூல் கூட, ஒரு நூல் தான் ஆதாரம்னு சொல்ல முடியாது. நீங்க ராமரை வேணா வையலாம், மாரியம்மனை வச்சுக்க முடியுமா? சமயபுரம் மாரியம்மாவை நாக்கு போட்டு யாரையாவது பேச சொல்லுங்க பாருங்க, மேல்மருவத்தூர் அம்மாவை பேச சொல்லுங்க, அன்னைக்கே அவன் செத்தான். அது மாதிரி அங்கங்க ஆலமரம் மாதிரி கால் உள்ள மதம் இது. இந்த கிராமத்துல செல்லியம்மன் காளியம்மன்லேருந்து ஆரம்பிச்சு திருப்பதி வெங்கடாஜலபதி வரைக்கும் நீ அழிக்கணும்னா எத்தனை சுவாமியை அழிப்ப, எத்தனை அடையாளத்தை அழிப்ப? இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், அது சும்மா இவாளுக்காக சொல்றேன், நாஸ்திகவாதிகளுக்காக சொல்றேன், நமக்கு புரியறதுக்காக சொல்றோம்னா, ஒருத்தருக்கு பசின்னா வெறும் பழையதுதான் இருக்கு, பழைய சோறு தான் இருக்கு, உனக்கு மோர் விட்டு போடுறேன் அப்படிங்கிறது ஒரு வகை. 40-50 ஐட்டத்தோட விருந்து போடுறது ஒரு வகை. நம்ம மதம் விருந்து போடுற மதம், மற்ற மதங்கள்லாம் பழைய சோறு போடுற மதம். நம்ம மதம் விருந்து போடுற மதம். உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சாப்பிடலாம்னு அர்த்தமாங்க. உனக்கு தயிர் பிடிச்சிருக்கா, உனக்கு சாதம்பார் சாதம் பிடிச்சிருக்கா, உனக்கு ரசஞ்சாம் பிடிச்சிருக்கா, சில எல்லாம் சாப்பிட்றதே பசி நிவர்த்திக்கு தான். நீ எதுக்கு சாப்பிட்றேன்னு கேட்டால் பசி நிவர்த்திக்கு தான். அது மாதிரி ஞானத்துக்காக தான் வழிபாடு அப்படிங்கிறது. ஆனா சில பேர் ரசஞ்சாமே சாப்பிட்டுட்டே இருப்பா, சில பேர் குழம்புஞ்சாம் ரொம்ப பிடிக்கும்பா, சில பேர் மோருஞ்சாம் போதும் எனக்கு அப்படின்பா, சில பேர் பாயசம் மட்டும் குடிப்பா. அப்பாவால் இதுல ஒரு விஷயம், யதா ருச்சி யதா அதிகாரம்னு சொல்லுவோம் சாஸ்திரத்துல. நாங்க உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ, உனக்கு எது டைஜஷன் ஆகும். எனக்கு பாயசம் பிடிச்சாலும் சுகர் இருந்தால் நான் சாப்பிட முடியாது.
பிடிச்சாலும் ஒத்துக்காதுன்னா அதை தொட முடியாது, ஒத்துக்கும்னாலும் பிடிக்காததை சாப்பிட முடியாது. ரெண்டு விதம் இருக்கணும். அதனால சுதந்திரத்தை கொடுக்கறது இந்த மதம் தான். சுதந்திரத்தை கொடுத்த மதம். ஒரு தான் அடையாளம், ஒரு தான் தெய்வம், ஒன்று தான் வழிபாட்டு முறைன்னு உங்களை நிர்பந்தமே படுத்தணும். ஆனா அடிப்படையை கவனிச்சா எல்லாம் சக்தியினுடைய வழிபாடுன்னு இருக்கு. இந்த மற்ற மதங்கள்லாம் இதை கண்டிச்ச போது ஆச்சாரியால் வந்து அவதாரம் பண்ணி இந்த மதத்தை இப்படி ஸ்தாபிக்கிறார்.